எதிர்பார்த்த நாள், அதே மாதிரி எதிர்பார்த்த இந்த நாள் வந்து இன்றைக்கு வந்து வந்துட்டு. அப்ப நாங்க வந்து ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா ஹாப்பி பர்த்டே அச்சுமாண்டு அடிச்சிருக்காங்க. பிள்ளையோட பேரை வந்து அடிச்சிருக்காங்க.
அதை நாங்கள் பஸ்
வீட்டே வந்ததான.
ஏன் சமைக்கிற ஆள்கள் இல்லையா?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS Vlog. இன்னைக்கு எங்களோட சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து முக்கியமான நாள் என்று உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்னன்னு சொன்னா 5 நாளைக்கு முதலே நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன், ஹஸ்பண்ட் பர்த்டேக்கான வேலைப்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற இன்றைக்கு அந்த நாள் வந்து எதிர்பார்த்து அந்த சொல்லுவாங்க, இதுதான் இதுதான் எதிர்பார்த்த நாள். அதே மாதிரி எதிர்பார்த்த இந்த நாள் வந்து இன்றைக்கு வந்து வந்துட்டு. அப்ப நாங்க வந்து என்ன செய்ய போறோம் உங்களுக்கே தெரியும். என்ன பக்கத்துல பேசும் சின்ன பிள்ளை. ஓகே, உங்களுக்கே தெரியும் என்னன்னு சொன்னா இன்னைக்கு அஸ்மியோட பர்த்டே 12 மணி ஆகி கொண்டிருக்கின்ற வேளையில் நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு ஸ்க்ரீன் எல்லாம் காட்டிட்டோம், கேக் எல்லாம் கொண்டு வந்து முன்னுக்கு வச்சிருக்கிறோம். அஸ்மிக்கு வந்து 12 மணிக்கு சரியா கேக் கட் பண்ண போறோம். ஓகே, வளமையா எல்லாருக்கும் மட்டும் அதுவும் அஸ்மியோட 5வது பிறந்த நாள்ன்ற வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து ஸ்பெஷல் தானேன்னு சொல்றேன். முதலாவது பிறந்த நாள் மற்ற வந்து 5வதுமே வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே நல்ல ஒரு ஸ்பெஷலான வந்து பர்த்டேயா இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கு அஸ்மிட்ட ஆனால் வந்து பெருசா எல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டிருந்தாங்க. ஆனால் வந்து சூழ்நிலை காரணமா நாங்கள் வந்து இதோடய முடிச்சுக்கொள்ள போறோம். நாளையா வீடியோட மிச்சங்களை பார்ப்பீங்க. வாங்க இப்போ முதல்ல நாங்கள் வந்து கேக் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் அக்கா. அந்த கேக் என்னன்னு சொல்லி பார்ப்போம். வழமை மாதிரி தான் இந்த ஸ்ப்ரே மற்ற வந்து இந்த பட்டாசு பூரிஸ் எல்லாமே வாங்கி கொண்டு வந்திருக்கோம். வாங்க முதல்ல முக்கியமாக கேக்கை பார்ப்போம். ஓகே, பாத்தீங்களா கேக்கை வந்து எப்படி வந்திருக்கிறாங்கன்னு கொஞ்சம் வாங்கினதாரு சூப்பரா இருக்கு, நல்ல ஒரு அழகா இருக்கு கேக்.
ஆறு வாங்கினதாரு நாங்க
அதுல மட்டும் ஒன்று செஞ்சுட்டாங்க.
இந்த கேக் டேஸ்டாகவும் இருக்கும் சாப்பிட்டது.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா ஹாப்பி பர்த்டே அச்சுமாண்டு அடிச்சிருக்காங்க. பிள்ளையோட பேரை வந்து அடிச்சிருக்காங்க.
அதை நாங்கள் பஸ்ஸுக்குள்ளே கொண்டு வந்ததால அந்த கொஞ்சம் கொஞ்சம் அழியுது.
கொஞ்சம் கொஞ்சம் அங்க இங்க அடிபட்டிருக்கு, விசியாக்கள் மாதிரியே அடிபட்டிருக்கு.
ம்
ஓகே, பாத்தீங்களா நல்ல சூப்பரா இருக்கு.
கேக்
ரெட் கலர்ல வந்து மேல வந்து பட்டர் கலர்ல பேர் அடிச்சிருக்கு. பச்சை இலைகள் மற்ற வந்து ரோஸ் கலர் பூ எல்லாமே சூப்பரா இருக்கு. ஓகே, உண்மையா வந்து கேக் அவ்வளோ ஒரு அழகா இருக்குது. ஓகேயா, இப்போ வந்து என்ன செய்யணும், இந்த பூரிஸ் எல்லாம் குத்துங்க. ஓகே ஓகே, இந்த ஓகே எப்பயுமே விட்டு போகாது.
நல்ல ஓகே தான் சொல்லுங்க.
ஓகே Tamil ல சரியா? சரியா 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 சரியா.
ம், சரியா மாதிரி இதுல ஓகே.
அஞ்சாவது பர்த்டேக்கு வந்து அஞ்சாவது மெழுகுதிரியும் தலையில ஊத்திருக்கீங்க சரியா? ஆங்க சரி சரி சரி.
இது அதான் அவருக்கு வாரது.
என்னது? ஓகே, என்ன டைம்?
ஸ்ப்ரே பண்ணினோம். ஆறு கடிச்சு பார்ப்போம்.
அவ கடிங்க சிங்கத்துக்கு.
இது அழிக்காதான்.
அழியாதா?
ஓ.
அப்ப என்ன வாங்கினீங்க?
அப்படி என்ன ஸ்ப்ரே? உலகமாக உருட்டு உருட்டுறே நீங்க.
இல்லை, தும்பு மாதிரி கொட்டணும்,
ஏ
டே ஓ, தும்ம மாதிரி கொட்டு மட்டும் அடிச்சு பாத்துக்கலாம் தானே அவாக்கு.
அழியாதான்.
ஓ, நூல் நூல் மாதிரி வருது.
நூல் மாதிரி வருந்தா அடிச்சு முடிக்காங்க.
இங்க பாருங்க, நீங்க கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறாங்க எல்லாரும். விச்சா சரியா? என்ன டைம்?
இப்பதான் சொன்னது 55.
55 ஆயிட்டா? 5 நிமிஷம் தான் இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வளமையா வந்து எல்லா வீட்லயுமே கேக் வெட்டுறது எப்படி தெரியுமா? 12 மணிக்கு அந்த பிறந்த நாள் காரி சர்ப்ரைஸா போய் எழுப்பி கேக்கை கொண்டே பக்கத்துல தான் வைக்கணும். ஆனா வந்து எங்கட வீடுகள்ல மட்டும்தான் ஒரு வித்தியாசமான ஒரு பழக்கமா இருக்கும். என்னன்னு சொன்னா பிறந்த நாள் காரன் வந்து சேர்ந்து முழிச்சு கொண்டு இருப்பாங்க. அந்த வகையில இன்றைக்கு எனக்கு அஸ்மின் வயசை பாருங்க, இன்றைக்கு 5 வயசு. ஆனா வந்து அஸ்மி என்ன செஞ்சிருக்கிறா, வடிவா வெளிக்கிட்டு, நாங்க கூட அப்படி வெளிக்கிடுவோம், நல்லா வடிவா வெளிக்கிட்டு நீட்டா அம்மாவோட நிக்கிறா. வந்து கேக் பண்றதுக்கு ஒரு காலை காட்டுங்க. பாத்தீங்களா? ஹாய் சொல்லிடுங்க அஸ்மி. ஹாய்
வாய் சத்தம் வராதா?
வாயால சொல்லுங்க.
வாயா சொல்லணும் பெருசா ஹாய்.
பாய்.
சரியா? இந்த இந்தியன் 12ஆம் தேதி இன்றைக்கு வந்து 8ஆம் மாசம் என்ன 9ஆம் மாசம் 7ஆம் மாசம் 8ஆம் தேதி.
ஏழாம் மாசம். ஐயோ, ம்,
ஆ, இன்னைக்கு
இன்னைக்கு 8, நாளைக்கு தான் 9.
என்ன நடந்தது?
கதையை கேளுங்க.
நல்ல தாய் தகப்பன்.
இந்த நாள்ல அந்த 5 வருஷத்துக்கு முதல் இந்த நாள்ல ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. என்ன சொல்லுங்க அப்ப?
என்ன
அஸ்மிக்கு வந்து எனக்கு டேட் தந்தது 18ஆம் தேதி. அஸ்மி பிறந்தது 9ஆம் தேதி. 8ஆம் தேதி நைட் வந்து இவரோட பைக்ல போய்க்க நான் வந்து தவறுதெல்லாம் பைக்கால விழுந்து போனேன்.
புள்ள வைத்தோடையோ?
ஓ 8ஆம் தேதி இரவு வந்து சுபேஷன் அம்மா விட்ட போய்க்க வந்து வேலையால வந்து அவன் அம்மா விட்ட போய்க்க வந்து தவறுதலா பைக்கால விழுந்துட்டேன். விழுந்தா பாத்தீங்கன்னு சொன்னா கால் முழங்கால் கையெல்லாம் காயம். அப்ப முழங்கால சரியான வேதனை புண்ணு தானே.
ஷானா, இந்த அதுக்கு இந்த பவுண்டர் இருக்குது.
அதோட வந்து விழுந்த பயத்திலேயோ தெரிய வயிற்று குத்து வந்துட்டு இந்த 12 மணிக்கெல்லாம் வயிற்று குத்தி கொண்டு இருக்குது. நான் இவர் கேட்கிறேன் கொண்டு போவோமா ஹாஸ்பிட்டல், நான் சொன்னேன், இல்லை நாளைக்கு போவோம்னு சொல்லி அடுத்த நாள் விடிய 8 மணிக்கு தான் போறோம். 8 மணிக்கு போய் அஸ்மி வந்து நாளைக்கு 6:30க்கு தான் புறக்குறா. ஓகே, அது பாத்தீங்கன்னா இந்த இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல ஒரு மறக்க முடியாத ஞாபகங்களையும் மீட்டு கொண்டு இருக்குது. பக்கத்துல இருந்து பார்த்து கொண்டு இருக்குது என்னடா செய்யறான்
இந்த கதையில நீங்க எனக்கு சொல்லவே இல்லை. எப்ப விழுந்த நீங்க?
உங்களுக்கு சொல்ல இல்லையா? அதான் இந்த நாள்ல சொல்லணும், ஞாபகப்படுத்தணும். சரியா? அஸ்மி வாங்க. அஸ்மி என் அப்பமாவோட கைக்கிற வாங்க, காய்ச்சி கொண்டே வாங்க வாங்க. அவன் அஸ்மின் அப்பமா வந்து இன்றைக்கு வரையில சூழ்நிலை என்னன்னு சொன்னா முக்கியமா சுபேசன் அக்கா ஒரு ஆளுக்கு வந்து ஆபரேஷன் செஞ்சிருக்கு.
சரியா, டைம் சரியா?
அவ நிக்கிறாங்களா?
சார்ஜோட கொண்டு வந்தா தான் நிற்கும், இல்லாட்டி ஆஃப் ஆயிடும்.
ஏ அஸ்மி அப்பமா கதைக்கிறா காட்டுங்க.
இது இது கவிண்டாமம்மா.
அந்த அப்பமா கதை அப்பமா பிறந்த நாளைக்கு கேக் வெட்டுறதுக்கு வந்து வீடியோ கால்ல வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும் நம்ம எல்லாரும். அவ வரையில அவ போயிட்டு ஆனாலும் வந்து அவ வீடியோ கால்ல வந்து பார்த்து கொண்டு நிக்கிறா. என்ன ஏன் வரையில இருங்க?
என்னது இல்ல அது அடிக்குமோ?
என்ன?
அதுக்கேன் வராம நினைக்கிறீங்க?
அதுக்கே நீங்க போடாம நிக்கிறீங்க. நாளைக்கு வருவீங்க தானே?
எத்தனை மணி ஆச்சு?
சொல்லுங்க சொல்லுங்க.
நாளைக்கு வருவீங்க தானே?
அம்மாதே எட்டு 58.
நாளைக்கு கேக் வரீங்க தானே? கரெக்டா இப்படியே வந்துடும் சொல்லுங்க.
விடியே வந்துடானே.
ஏன் சமைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லை. அங்க சுயசங்க என்ன சமைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லையாண்டா அம்மா கூப்பிடுறீங்களா? இல்ல இல்ல. ஓகே சொல்லுங்க, விடிய நேரத்துக்கு வாங்க சொல்லுங்க.
21ஆம் தேதி.
விடிய நேரத்துக்கு வாங்க.
சரி, நாளைக்கு வந்துட்டு போகட்டும். சொல்லுங்க, நாளைக்கு கட்டாயம் வரணும்.
நாளைக்கு கட்டாயம் பெறணும்.
ஒரு நிமிஷம் இருக்கு.
ஒரு நிமிஷம் இருக்கு.
ஒரு நிமிஷம் தான் இருக்கு. என்ன இப்போ எங்க உங்களோட அப்பா காணல அதுக்குடையில.
ஆயிட்டு விஷ் பண்ணுங்க.
Wish happy birthday.
Thanks.
Rithu அக்கா ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
ஆ தம்பிக்கு டிஞ்சு அது பேத்து
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. சொல்லுங்க happy birthday. Wish happy birthday.
அக்கா அக்கா அவ கொடுத்துட்டு வாங்களேன். கேக் வெட்ட போறா அக்கா.
அக்கா கேட்க வேண்டாம் போறா.
கேக் அவ கொடுத்துட்டாங்க.
அவ கொடுத்துறாங்க.
ஓகே.
அச்சா
ஓவா.
Wish happy birthday.
அச்சா. பிள்ளைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரி, நீங்கள் விஷ் பண்ணிடுங்க.
சரியா?
மாமா வந்து மிஸ் பண்ணல.
அஸ்மி பிறந்த நாள் வாழ்த்துக்களா.
திசா மாமா விஷ் பண்ணல.
திசா மாமா வாழ்த்துக்கள் இல்லையா?
விஷ் பண்ணிடுங்க.
சரியா?
சரி,
விஷ் பண்ணு.
ஓகே, 12 மணி ஆகி
அஸ்மி கொடுத்த போறீங்களா? நீங்கள் கொடுத்த போறீங்களா?
இல்லை, கொஞ்சம்
கொளுத்துங்க, நான் கொளுத்திட்டேன்.
பாப்பா
அதை வேணும், எடுங்க, இதை எடுங்க.
பிடிங்க. எது எதுக்கு கொளுத்தோன்னு தெரியுமா?
சரி சரி,
அக்கா கேக் வெட்டுறா.
இந்தா இதை உடையுங்க. விசாலு, மேலே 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 உடையுங்க.
அக்கா வாங்க வாங்க வாங்க.
எடுங்க ஃபோட்டோ.
சாலை கடை ஒன்று
ஊதைங்க வெடிக்க வைக்கணும். அதான் கூட அபி, அதை இங்கே இப்படி அடியா.
வாருங்க பாருங்க.
சரியா? ஊதுன அடுத்ததா உடையுங்க உடையுங்க.
ஓ ஊது ஓகே, வெட்டுங்க. இப்ப ஹாப்பி பர்த்டே படிங்கோ.
திரும்புங்க மற்ற பக்கம் திரும்ப படையிலே.
ஆ ஆ சரி, நீங்க வெட்டுங்க.
விடுங்க, இதுல எடுப்பா அந்த வீடியோ எடுப்போம்.
அது அப்படி உடையாது.
இதுல எடுங்க வீடியோ.
அது உரியணும்.
ஓகே,
அது மேல உதண்டு போட்டு தூவி விடுங்க பாரு.
இப்ப நீங்க சும்மா நார்மலா பாருங்க.
காலை வா.
இப்ப வாரதெல்லாம் உடையாது.
இது புதுசாக வந்ததா உடைய மாட்டான்.
நீங்க இப்ப உடைச்சிட்டு.
அம்மா ஏன் இப்படி செய்றீங்க?
சரியா? ஓகே.
அங்க கேக்.
அங்க அங்க அங்க.
கேக்கடா. ஐயோ கேக்கடா அங்க இருந்து அடிக்கிறா நீ.
சரியா? சரியா? பாட்ட படிங்க, பாட்ட படிங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Asmita. Happy birthday to you. கைகளை தட்டுங்களேன். இங்க பாருங்க, இங்க அப்படி பாருங்க அண்ணே. சரி, இந்த அக்கா கோல் கோலா வருதா?
சரியா?
இந்த கேமரா வச்சிருக்க போனுக்கு.
அது வேற.
இதெல்லாம் என்ன இருக்கா? இதெல்லாம் கத்தணுமா?
சரி, அதனால இங்க பாருங்க, இங்க பாருங்க சேசன் தீத்தி பாருங்க.
அஜி சிரிச்சுடுங்க. அஜி அஜி அம்மா அப்பா சிரிங்க.
அம்மா தான் நீங்க தெரியும், அம்மா அப்பா சிரிக்கிறா.
சரியா? சரியா? கொஞ்சம் விடுங்க, போட்டு விடுங்க.
அஸ்மி சிரிங்களா? அஸ்மி நிக்கிறீங்க.
நீ எல்லாரும் மறந்துட்டே போறாங்க எனக்கு.
ஆ ரைட்.
ஓகே வாங்க.
போங்க அம்மா, போங்க அம்மா.
ஓகே, இங்க பார்க்கணும்.
ஆமா, இங்க பாருங்க ரித்து.
ரித்து தங்கம்.
இங்க பாருங்க ரித்து. ஆமா, எல்லாரும் இங்க பார்க்கணும் அம்மா. இங்க பாருங்க.
அஸ்மி அப்படி தீத்த கூடாது, ரெண்டு பேருக்கும் தீத்துங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க ரித்து.
எல்லாரும் தீத்துங்க. ரித்து இங்க பாருங்க. வா வா.
அச்சா வரலடா.
ஓகே.
ஆ
நில்லுங்க, சும்மா நில்லுங்க.
கடும் டேஸ்டா இருக்கு போல.
சும்மா நில்லுங்க.
இங்க பாருங்க அஸ்மி.
தருவாங்களாம்மா, கேக் வச்சிருக்கிறோம். நீங்க இப்ப போட்டோ பாருங்க.
ஆறு. சரியா? சும்மா நில்லுங்க.
சும்மா நில்லுங்க. ரித்திகா அதுல நிப்பாட்டு, என்னமா நிப்பாட்டு.
தம்பி நில்லுங்க. வாங்க, அக்கா பாக்குறேன், நில்லுங்க.
இங்க பாருங்க.
அங்க அக்கா பாருங்க.
ஆ ரித்தி கேக் வெட்ட போற. அம்மா பாருங்க.
கொஞ்சம் இங்க
அஸ்மி ஆ ரைட், அப்படி நில்லுங்க. இங்க பாருங்க, அம்மா கிட்ட வாங்க. இங்க பாருங்க, அப்ப நீங்க பாருங்க. ரித்தி ரித்தி ரித்து இங்க பாருங்க, அம்மா பாருங்க. ரித்தி
இன்னைக்கு
இங்க பாருங்க.
அங்க தம்பி, அங்க அங்க அங்க
அப்ப
சரி சரி வாங்க.
இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
என்னைய பாருங்க அஸ்மி.
சிரிங்க.
சரி.
ஐஸ்கிரீம் பெருசா சாப்பிடாது.
அப்பா அப்பா
ஆமா.
அப்ப பாரு.
மரியா என்ன நீங்க எடுத்துட்டீங்களே அபிகோ.
வாங்க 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 தீர்த்தம்.
நீங்க
தீத்த போறேன், பாருங்க பாருங்க. இங்க பாருங்க. எனக்கு தீத்தைக்க சிரிக்கணுமே, சும்மா இருக்கிறதெல்லாம் சரி வராது. வாங்க. அம்மா இந்த புள்ளைய தாங்கம்மா. போட்டோ ஒன்று எடுத்து தாங்க.
உங்கள்கிட்ட நல்லா தான் இருக்கு.
தவளை இந்த கலர்ல இருக்கு.
கிட்ட வாங்க கொஞ்சம் மீதி.
இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க ரித்திக், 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 இங்க பூச்சி, இந்த bus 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 bus. ஆ இதுங்களா?
அம்மா நீங்க டீயை ஊத்தலாமே.
போட்டோ எடுக்க போறீங்களா?
நீங்க பத்தி திட்ட மாட்டீங்க, நான் தான் உங்களுக்கு திட்டணும்.
ரித்திக் பஸ் இருந்தா நீங்க. ஆ
ஓகே அபி போ. எங்க?
இங்க பாருங்க அஸ்மி, அஸ்மி. ரைட்.
சரி
அதே போஸ்ல நிக்கிறேன். போ, நான் தேடி போ.
சரி சரி வீடியோ சரியா போங்க.
வா.
போட்டோ இருக்கா உங்கள்ட்ட? இங்க பாருங்க. என்ன கூட்டிட்டு வரீங்களா?
சரியா சரி.
இங்க பாருங்க, இதான் போட்டோ எடுக்கிறேன். நான் தான் போட்டோ எடுக்கிறேன்.
இங்க பாருங்க தம்பியாக்கள்.
தாடியில வெள்ளையா இருக்கா?
இல்ல இல்ல. ஓ இந்த மாமாட்ட போங்க, பிரியன் மாமாட்ட.
வாங்க வாங்க, இங்க வாங்க.
அம்மா அச்சுட்டு போங்க, கேக் வெட்டுங்க. கேக் வெட்டுங்க.
இங்க பாருங்க.
இங்க பாருங்கள்.
ரித்து ரித்தி ஆ ரைட், இங்க பாருங்க எல்லாரும் பாருங்க.
அம்மா கூப்பிடுங்க. அம்மா கூப்பிடுங்க. அம்மா கூப்பிடுங்க. அம்மா கூப்பிடுங்க ரித்து.
ரித்து பாருங்க.
இந்த புகார் புகார் புகார்.
ஓகே.
நீ சிரிக்க சொல்லி கொடுத்துருவா. அது இல்லைன்னா அப்படி விட அவங்க சிரிக்க சொல்லி கொடுத்துருவா.
ஓ இந்த பாருங்க பாருங்க. அம்மா வித்தியை தூக்குங்க விஜி.
இந்த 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 கே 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 கே.
நீங்க பாருங்க, நீங்க பாருங்க. அஸ்தி சரிங்க. ஓய்
ஆ சரி,
புக்கா காட்டுறமா புக்கா.
வாங்க வாங்க வாங்க.
ஓய்.
வாங்க, டீ ஊத்தியாச்சா? வாங்க கொண்டு கொடுங்க. இங்கேயே மாக்கள் இருக்குண்ணா, அங்கே கொடுத்துட்டு வர போறீங்க. அதான் அதை மறந்து போன்ட்டான் அம்மா.
எங்களை மறந்து போறாங்க. சாப்பாடு தான் நாங்க.